திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சிவபெருமான் இருக்காங்களா? ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே பெருமாளுடைய கோவில்கள்னு சொன்னால் நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் தாங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன, ஏது, எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு கீழே கீழ் திருப்பதி, அதாவது அலமேல் மங்காபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஊரில் வீற்றிருக்கிற அம்மன் தான் பத்மாவதி தாயார், அதாவது பெருமாளுடைய மனைவி. அதனால் பெருமாள் தன்னுடைய மனைவியை பார்க்கறதுக்காக அந்த அலமேல் மங்காபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிட்டு வருவாருங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று போயிட்டு வருவாங்க. அப்படி போகிறப்போ அங்கே வந்துட்டு சிவபெருமான் தாங்க எல்லாருக்குமே காட்சி கொடுத்துட்ருக்காரு. இதை எப்படி சொல்கிறாங்க, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைவ சமயமும் வைணவ சமயமும் ஒன்று அப்படிங்கிற உணர்த்துற வகையில் தாங்க இதை வந்துட்டு சொல்கிறாங்க. சைவம்னா சிவன், வைணவம்னா விஷ்ணு. அன்னைக்கான நாளில் சுவாமி எப்படி காட்சி கொடுப்பாங்க, எந்த பேரில் காட்சி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணன் அப்படிங்கிற ஒரு பேரில் தாங்க அன்னைக்கான நாளில் காட்சி கொடுப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் விஷ்ணு பகவான் சிவபெருமானாக காட்சி கொடுப்பாருங்க. சங்கரன் அப்படின்னா சிவனும், நாராயணன் அப்படின்னா பெருமாள்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா வந்துட்டு காட்சி கொடுப்பாங்கங்க.